நடிகர் fahadh ஃபாசிலுக்கு இப்படி ஒரு நரம்பியல் நோயா, அதுல இவர் பாதிக்கப்பட்டிருக்காரா அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க ஒரு சம்பவம். தனக்கு இந்த மாதிரி ஒரு நோய் இருக்கு அப்படின்னு fahadh ஃபாசிலே ஓபனா சொல்லிட்டாரு. என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, குக் வித் கோமாளியில எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் பண்றாங்க, நான் ரொம்பவும் மன வேதனையில இருக்கேன், எனக்கு நைட்லாம் தூக்கமே வரல அப்படின்ற மாதிரி நடிகை farina azad ஒரு விஷயத்தையும் அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கான நியூஸ்ல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடிகர் fahadh faasil ஃபஃபா அப்படின்னு செல்லமா அவரோட ரசிகர்களால அழைக்கப்படுவாரு அப்படின்னு சொல்லலாம். மலையாள சினிமா மூலமா திரையுலகுக்கு அறிமுகமான நடிகர் fahadh faasil மலையாளம் மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்குன்னு நிறைய மொழிகள்ல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு. இந்த தசாப்தம் கண்ட சிறந்த நடிகர் அப்படின்னு அவரை பலருமே புகழ்ந்துட்டு இருக்காங்க. இவர் சமீபத்துல மாரி செல்வராஜ் இயக்கத்துல வெளியான மாமன்னன் படத்துல ரத்னவேல் அப்படின்ற கதாபாத்திரத்துல வில்லனா ரொம்பவும் சிறப்பா நடிச்சிருப்பாரு. அது பலரோட பாராட்டுகளையும் இவர் வாங்கினாரு அப்படின்னு சொல்லலாம். சமீபத்துல வெளியான ஆவேசம் படத்திலையும் அசாதாரணமான நடிப்பை வெளிப்படுத்தி Instagramல ட்ரெண்டிங்ல நம்பர் 1ல இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் அவரோட ஆவேசம் படத்துல இருக்கக்கூடிய பாட்டு தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த படம் ப்ரொமோஷனா அவர் நிறைய இடங்களுக்கு போயிருக்காரு, சீஃப் கெஸ்டாவும் பேசியிருக்காரு. அந்த வகையில தான் சமீபத்துல நிகழ்ச்சி ஒண்ணுல கலந்துகிட்ட அவரு தனக்கு ADHD அப்படின்ற கவனக்குறைவு பாதிப்பு இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. ADHD அப்படின்றது முழு விவரம் அப்படின்னா attention deficit or hyper activity disorder அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே விஷயத்துல அதிக நேரம் கவனம் செலுத்த முடியாது, எளிதுல திசை திரும்பக்கூடிய தன்மையுடர்களாக அவங்க இருப்பாங்க. அதிக சுட்டித்தனம், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாத நிலை, அவசர குணம் போன்ற பொதுவான அறிகுறிகளை இந்த நிலையால் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கலாம். தன்னோட 41 வயதுல தனக்கு ADHD இருக்கிறது கண்டறியப்பட்டுள்ளதா fahadh faasil சொன்ன இந்த ஒரு விஷயம் தான் ரசிகர்களுக்கு மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தோம்னா முதியவர்களுக்கு ஞாபக மறதி வரலாம், அன்றாட வேலைகள் செய்யறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஹாலிவுட் நடிகர்களான will Smith, Stephen Hawkins போன்றவங்களுக்குமே இந்த மாதிரியான பல நரம்பியல் மாற்றத்தினால பாதிக்கப்பட்டவங்க அப்படின்ற ஒரு விஷயம் குறிப்பிடத்தக்கது. அண்ட் இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா அது நம்ம குக் வித் கோமாளி சொல்லலாம். குக் வித் கோமாளியில farina azad வந்து கோமாளியா வந்தாங்க. ஆனா இருக்கிற இடமும் தெரியல, தடமும் தெரியல, இவங்க உண்மையிலே கோமாளியா இல்ல நம்மளெல்லாம் சிரிக்க வைக்கிறாங்களா, சிரிப்பு வருதா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துட்டே இருந்தது. நம்ம மனசுல என்ன ஒரு கேள்வி இருந்ததோ அந்த கேள்விக்கான பதிலெல்லாம் farina இப்போ ஒரு Instagramல ரீல்ஸாவே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். குக் வித் கோமாளில இருந்து கால் வரும்போது அவங்க ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்களா, நைட்டே தூக்கம் வரலையா. ஆனா குக் வித் கோமாளியில இவங்க பார்ட்டிசிபேட் பண்ண வரைக்கும் இவங்க கொடுக்குற கண்டென்ட் எல்லாமே குக் வித் கோமாளி எடிட்டர் தூக்கிட்டே இருக்கிறாரு, இதனால மனவேதனையா இருக்கு, இது எதுக்கு நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த ரீல்ஸ் பதிவிட்டிருப்பாங்க. அதுல பல பிரபலங்களும் என்ன ஆச்சு செல்லத்துக்கு, தலைவியை ஏன் வந்து கண்டென்ட் எல்லாம் கட் பண்றீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஆதரவு தர மாதிரியே கமாண்டும் பண்ணிருப்பாங்க. இதை பார்த்த பல ரசிகர்களும் அப்ப குக் வித் கோமாளியில இருந்து farina வெளியேற போறாங்க போல அப்படின்றத உறுதி செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றவங்களோட கருத்துக்களை கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.